வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வரும் அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் அவர் இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஐந்து ராசிக்காரர்களுக்கு அமோகமான செல்வ செழிப்பையும் குடும்பத்தில் குதூகலத்தையும் சுப நிகழ்ச்சிகளையும் வேலையிலும் தொழிலிலும் ஒரு மிக சிறந்ததொரு முன்னேற்றத்தையும் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகளை விலக்கி உடம்பு, மனசு, புத்தி இது மூன்றும் ஒரு சிறப்பான நிலையில இருக்க வைக்கும் பெயர்ச்சியாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த வருஷத்துல நடக்கிற இந்த பெயர்ச்சி ரொம்ப சிறப்புங்க. எனக்கா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியில உச்சம் அடைந்து மகர ராசியில நீசம் அடைகிறாரு. அதனாலேயே குரு பகவான் நிறைந்த மனசோட அனைத்து ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருவாருங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் அப்படின்னாலே பொன்னவன், முழு சுபர், நல்லது மட்டுமே செய்யும் கிரகம். இவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே எந்த ராசிக்குமே கிடையாது. இவருடைய பார்வை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வரம் கேட்டா போதுங்க. அப்பேற்பட்ட பார்வை உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் இருக்கா, இந்த காலகட்டத்துல இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். முக்கியமா சொல்ல போனாக்கா இது அதிசாரம் அப்படின்னாலே அட்வான்ஸ் டிரான்சிட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மே மாத காலகட்டத்துல குரு பெயர்ச்சி நடக்கும். அதனுடைய ஒரு ட்ரெய்லர் தான், ஒரு முன்னோட்டம் தான் இந்த அதிசாரம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த அதிசார பெயர்ச்சியில மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல நீங்க ட்ரை பண்ணாலும் கிடைக்காது, எதுக்காக நீங்க வெயிட் பண்ணலாம், எதை நீங்க இமீடியட்டா செய்யணும், எதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் ஆகிய விஷயங்களை நம்ம இப்ப டீடைலா பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிதுன ராசியில இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் அடைகிறாரு. இதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டமான காலகட்டமா அமையுங்க. காரணம் பாயிண்ட் நம்பர் ஒன்னு, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு போகும்போது குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செய்வாரு. அதனுடைய அடிப்படையில உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாவது இடத்துக்கு குரு பகவான் போறது உங்களுக்கு first plus point, added advantage அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல குரு பகவான் போய் உட்கார்றது பணப்புழக்கம் அபரிவிதமா இருக்குங்க. இந்த பணமழை அப்படின்னா என்னன்னு நீங்க இந்த காலகட்டத்துல பாப்பீங்க. முக்கியமா குரு பகவான் உச்சம் பெறுவதால வரவேண்டிய பழைய பணங்கள் இந்த காலகட்டத்துல திரும்ப கிடைக்கும். வேலையில பழைய அரியர்ஸ் பணம் ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா அந்த பணம் திரும்ப வந்து சேரலாம். ஒரு சிலருக்கு இந்த இன்சூரன்ஸ், கிராஜுட்டி, பிஎஃப் இதுக்கெல்லாம் ரொம்ப நடையா நடப்பாங்க, பணம் வந்திருக்காது. இந்த காலகட்டத்துல அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்துக்கு உரியவர் குரு பகவான். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம், கலஸ்தரஸ்தானம். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள், சிறிய சிறிய பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகுங்க. திருமணம் விஷயத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
தற்போது குரு பகவான் உச்சமடைந்து இரண்டாவது இடத்துக்கு வரதால மற்றவர்கள் உங்களை சேர்த்து வைப்பாங்க. ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட எது எப்படி இருந்தாலும் சரி, கணவன் மனைவி இணக்கமாக செல்வது ரொம்ப நல்லது. என்ன ஆனாலும் சரி, பெரிய பெரிய பிரச்சனைகள் எதுவும் வரப்போறது கிடையாது. முக்கியமா உங்களுடைய ராசியிலிருந்து பத்தாவது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் இப்போ இரண்டாவது இடத்தை இருக்கிறதால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, வேலை சார்ந்த விஷயங்கள்ல மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க. இது வரைக்கும் வேலையே இல்ல, என்னடா பண்றது, கடைக்கு போனாலே சும்மா சும்மா உட்கார மாதிரியே இருக்கு, கல்லா கட்டவே முடியல, பாக்கெட்ல பணமே இல்ல அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓடாத கடைகள் கூட இந்த காலகட்டத்துல நல்லா செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய பாதகாதிபதியும் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட குரு பகவான் உச்சம் பெற்றதால அந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபொடியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எதா இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்படாம கோவப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லார்கிட்டயும் இணக்கமா பாசமா அன்பா இருக்கிறது, எடுத்தறிஞ்சு பேசாம இருக்கிறதே உங்களுக்கு நல்ல விஷயங்க. எது எப்படியோங்க, இந்த ரிலேஷன்ஷிப்ல, இந்த அஃபயர்ல கணவன் மனைவியிடையே இருந்து அந்த சண்டைகள் எல்லாம் தீரும் பொன்னான காலகட்டமா இது இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில்ல முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இவர்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் இவங்க ராசியில இருந்து நான்காவது வீடான கன்னி ராசியில ராசி அதிபதியான புதன் பகவான் வீட்டிலேயே உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருப்பதன் மூலமாக கூடவே சூரிய பகவானுடன் புதன் பகவான் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தோட இந்த அக்டோபர் மாசம் பிறக்கிறதால இருக்கிற பார்வையிலேயே குரு பார்வை தான் விசேஷம். அப்பேற்பட்ட பார்வை உங்க ராசி மேல விழ போறதால சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேற என்னங்க வேணும்? நிறைய பேரு என்னன்னே தெரியல குருஜி, மனசுக்கு ஒரே பயம், ஒரு பதட்டமாவே இருக்கு, எதை தொட்டாலும் நிறைய ஃபெயிலியர்ஸ் நான் பாத்துட்டேன்னா இப்ப வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்புகள் உண்மையாலுமே ஆப்பர்ச்சுனிட்டியா இல்ல நம்மளுக்கு வைக்கிற டிராப்பா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல கிடைக்கிற வாய்ப்புகள் உங்களை சிக்க வைக்கும் வலை அல்ல, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தாலும் அதை டப்புன்னு கிராப் பண்ணிக்கோங்க, பிடிச்சி இழுத்துக்கோங்க, அதை பக்கவா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க தேடி தேடி போனாலும் கிடைக்காத வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வருங்க. உங்களுடைய கடமையை மட்டும் நீங்க கதை கச்சிதமா செஞ்சுக்கிட்டே போங்க. வேலை தேடுறவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுமா இல்ல டைரக்டா அப்ளை பண்ணுமா, ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா ரெஃபரன்ஸ்ல ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முயற்சிகளை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான வேலை, உங்களுக்கான தொழில முன்னேற்றம், உங்களுக்கான வேலையில இடமாற்றம், புதிய ப்ராஜெக்டுக்கு போறது, ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப்பை இந்த மாசத்துல எடுத்து வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அற்புதமா இருக்க போதுங்க.
நம்ம உங்ககிட்ட சொல்லியிருப்போம், குருஜி இந்த மாதிரி நம்ம பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, சொத்து தகராறா இருக்கு, பங்காளி சண்டை ஓடிட்டு இருக்கு, இப்ப வேற ஏழரை வேற வந்துருச்சு, இந்த டைம்ல நம்ம இறங்கி பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வெற்றி கிடைக்குமா, இல்ல கொஞ்ச நாள் தள்ளி போடலாமான்னு கேட்டிருப்பீங்க. கொஞ்ச நாள் வெயிட் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு இல்ல அப்படின்றதால இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. அதனால பேச்சுவார்த்தைகளை சாஃப்டா ஆரம்பிங்க, சுமூகமா பேசி முடிக்கிறத பாருங்க, உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. கெண்டக சனி பகவான் ஆரம்பிச்சதுல இருந்தே கோபம் கொஞ்சம் அதிகமா வந்திருக்கும். அந்த கோபத்தாலேயே உடன் பிறந்தவர்கள், பெற்றவர்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லார்கிட்டையும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்திருக்கலாம். க்ளோஸா இருந்தவங்க கூட உங்களுக்கு சில நேரத்துல முதுகுல குத்தி இருக்கலாம், துரோகம் செஞ்சிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. உங்க தாய் தந்தையை, உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சிக்கு உதவிகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுக்கே தெரியும், விரோதிகளை நம்பிடலாம், துரோகிகளை மட்டும் நம்ப கூடாது. அதனால யார கூட வச்சுக்கணும், யார விலக்கி வச்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க மேல இருக்கிறதால, குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், பாக்கியக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்றதால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளிய வைப்பீங்க, பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான காலகட்டம். இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கலாம், அதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதனால உங்களுடைய பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கிறதுக்கும் உங்களுடைய திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே நேரம் அடி மேல அடி வச்சாதாங்க அம்மி நகரம். இதை விட வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அமோகமா இருக்கும். அடுத்த ஒரு வருஷம் சூப்பரா இருக்குங்க. அதனால எதை பத்தியுமே யோசிக்காதீங்க. உங்களுடைய கடமை நீங்க செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. பலன் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் தம்முடைய ஆசையை கூட தள்ளி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் எங்க இருந்தா நம்மளுக்கு நடக்க போகுது, இதெல்லாம் வேணாம் விடு பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஸ்ட்ராங்கா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கடவுள் கிட்ட கேளுங்க, நீங்க வழிபடுற குல தெய்வத்துக்கிட்ட கேளுங்க. முடிஞ்சவங்க வியாழக்கிழமையில விரதம் இருங்க. பக்கத்துல இருக்கிற நவகிரகத்தை சுத்தி வந்து குரு பகவான நேருக்கு நேரா பார்த்து கேளுங்க உங்களுக்கு என்ன தேவையோ. விரதம் அப்படின்னா பெரிய விஷயம் கிடையாதுங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. மது மாதுன்னு எதுவுமே போகாதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க, அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்தில். கேட்கறது கொஞ்சம் நேர்மையா இருக்கணுங்க. நீண்ட நாட்களாக நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதுசா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்பார்ட்மெண்ட்லயாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் அருளால, குரு பகவானின் பாக்கியத்தால, உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தால உங்களுடைய ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். அதே நேரம் ஒரு சைட்ல ஏழரை சனி பகவானும் இருக்காரு, வக்கரமா இருக்காரு. அதனால யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்கள துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எனக்கா நீங்க நல்லவங்களா இருக்கலாங்க, ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாது. சொல்லலாம், ஏங்க மன்னிக்க தெரிஞ்சவன் தாங்க மனுஷன் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்கிறது வேற, திரும்பவும் கூட்டு பக்கத்துல வச்சு மாட்டிக்கிறது வேற. யோசிச்சு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன் பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க. உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான சைட்ல தான் இருக்காங்க. வேற என்னங்க வேணும்? இந்த அக்டோபர் மாசம் ஒரு புதிய உறவால, ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம். அது எல்லாமே மாறப்போது, உங்களுக்கான விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வரும் பொழுது வனவாசம் முடிந்து வீட்டுக்கு திரும்பினா எப்படி இருக்கும், ஏகப்பட்ட சித்திரவதைகளை அனுபவித்து ஒரு பொக்கிஷத்தை பெறும் பொழுது எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பேற்பட்ட சந்தோஷமான காலகட்டம் உங்களுக்கு வரப்போகுது. குரு பகவான் வரும்பொழுது நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல நாலு விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு நைன்டி பர்சன்ட்டுக்கு குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்திருந்தாலும் அது பலன் கிடைக்காம போயிருக்கலாம். அதன் மூலமா வேற யாராவது லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா இப்போ நீங்க என்ன செய்றீங்களோ அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். உங்களுடைய வேலையை, உங்களுடைய திறமையை யாராலையுமே மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஒரு பாட்டுல கூட சொல்லியிருப்பாங்க, பூ பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வச்சாலும் பந்து வரும் தண்ணி மேலதான்.
அந்த மாதிரி உங்களுடைய திறமையை யாராலையுமே மறைக்க முடியாதுங்க. அது வெளிப்படும் காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வேலை சிறக்கிறதுக்கு, ஒரு தொழில் சிறக்கிறதுக்கு அதி முக்கியமான கிரகம் தொழிற்காரகன் சனி பகவான் மேல குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வையை செலுத்துறாரு. இதன் மூலமா சனி பகவானுடைய துணையால நீங்க நல்லா வேலை செஞ்சு சுறுசுறுப்பா எடுத்த காரியத்தை கதகச்சிதமா முடிச்சு அதன் மூலம் நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்க பெற்று லாபத்தை பெற்று அந்த லாபம் மூலியமா பணத்தை பல மடங்கா திருப்பி எடுப்பீங்க. கிட்டத்தட்ட குரு பகவான் ஒரு மூணு மாசம் உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு சொல்லலாம். அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். முடிஞ்ச வரைக்கும் இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தை. முக்கியமா இவங்களுக்கெல்லாம் நிறைய நேரம் பாசம் கிடைக்கிறதே இல்லை. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி, இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க, உதவி செய்வாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, யாராவது கூட வந்து நிக்கணும், பணம் தேவைப்படுது, யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏணி போல அதே இடத்துல நிப்பாங்க. உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி இருக்கிறாங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உண்மையாலுமே சொல்றாங்க, நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அண்ணன் செய்வான், சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கான பேக்கப்க்கு நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம், பார்வை பலம், பரிவர்த்தனை பலம், இணைவு, உங்க ராசிக்கான பொசிஷன் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இல்லற சுகம், தேவையான பாசம், அன்பு, அரவணைப்பு கிடைக்கிறது, செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது, புடிச்சு இழுக்கிறது, லாபத்தை புடிச்சு இழுக்கிறது, சுகமா வாழறது, லக்ஸரியா வாழறது, காரு, பங்களா, வண்டி, வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூளா அட்டகாசமா வாழறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நைன்டி பர்சன்ட் இருக்குங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.